பாரு, தின்னுப்புட்டு செனத்தவள மாதிரி வழியில படுத்து கிடக்குறான். ஆட்டிச்சுக்கோ.
கூண்டுலேருந்து எப்படி எஸ் ஆனான்னு தெரியலையே. எப்படியாவது மறுபடியும் பிடிச்சி கூண்டில் அடைச்சி பண்ணணும். ஓடாத ஓடாத ஓடாத, மாட்டினியா?
ம், நீ புடிச்சு கீச்ச. என்னைய கூண்டில் அடைக்க ஒன்னாலேயே முடியாது, உங்க ஒப்பனாலேயே முடியாதுடி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டேய் கண்ணாடி போட்ட தம்பி, என்கிட்ட ஏதாவது சில்மிசம் பண்ண ஒத்த ரூபாயை எடுத்து இந்த ஏரியாவில் ஓட்டி பார்க்க போட்டுருவேன், ஜாக்கிரதை.
டேய், இதை ஒரே வாயில சாப்பிட்றணும் என்ன?
Okay boss.
இந்தா சாப்பிடு.
பாஸ் போடுங்க, ஏன் வெயிட் பண்றீங்க?
மூதேவி வாயாத்தோடா.
அடச்சா, இன்னும் திறக்கலையா? ஆ.
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి రా రా.
சரி.